அனைவருக்கும் வணக்கம். தன்னம்பிக்கை ஒரு மகாசக்தி. ஒரு குட்டிக்கதை. ஒரு பிச்சைக்காரன் இருந்தான். அவனுடைய சொத்து என்று பார்த்தால் அழுக்கு பிடித்த உடை, கரை பிடித்த ஒரு பிச்சை ஓட்டு என்று இவ்வளவுதான். இந்த சூழ்நிலையில் தினமும் அவன் அந்த பிச்சை ஓட்டை நீட்டி எல்லோரிடமும் பிச்சை கேட்டு வந்து வருவது வழக்கம். ஒரு நாள் ஒரு கடைக்காரரிடம் இப்படி தன் பிச்சை ஓட்டை அவர் முகத்திற்கு அருகில் நீட்டி பிச்சை கேட்டு கொண்டிருந்தான். முதலில் முகம் சுளித்த அந்த நபர் சற்று நிதானத்திற்கு வந்து அவனையும் அந்த ஓட்டையும் மாறி மாறி பார்க்கத் தொடங்கினார். சற்றென்று அவனிடம் இருந்த அந்த பிச்சை ஓட்டை பிடுங்கி ஆராய்ந்தார். கடையிலிருந்து ஒரு பேனா கத்தியை எடுத்து வந்தார். பிச்சைக்காரன் பயந்து போனான். எவ்வளவு காலமா பிச்சை எடுக்கிற என கேட்க, நினப்பு தெரிஞ்ச நாள்லேருந்து இதே செஞ்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான் அந்த பிச்சைக்காரன். இந்த பிச்சை ஓட்டை எவ்வளவு காலமா வச்சிருக்க நீ என்று கேட்டார். எங்க அப்பா, தாத்தா, தாத்தாவுக்கு தாத்தா அப்படின்னு பல தலைமுறைக்கு முன்னாடியே இருந்து யாரோ ஒரு மகான் இந்த பிச்சை ஓட்டை கேட்டப்போ அவர் இந்த ஓட்டை கொடுத்து இதை வச்சுக்கோ, இதை வச்சு பிழைச்சிக்கோ அப்படின்னு கொடுத்துட்டாராம். அடப்பாவி, பரம்பரை பரம்பரையா இந்த ஓட்டை வச்சு பிச்சைதான் எடுக்கிறாயா என கடைக்காரர் ஆச்சரியத்தோடு கேட்க பிச்சைக்காரனுக்கு புரியவில்லை. கடைக்காரர் அமைதியாக பேனா கத்தியால் அந்த பிச்சை ஓட்டை சுரண்டத் தொடங்கினார். பிச்சைக்காரன் துடிதுடித்து போனான். சாமி, என்கிட்ட இருக்கிற ஒரே சொத்து இந்த ஓடுதான். நீங்க பிச்சை போடாவிட்டாலும் பரவாயில்லை, அந்த ஓட்டை எனக்கு கொடுத்துடுங்க சாமி என பரிதாபமாக கேட்க கடைக்காரர் சிரிக்கிறார். மேலும் சுரண்டுவதை நிறுத்தவே இல்லை. பிச்சைக்காரன் அழுதான், அங்கலாய்த்தான். ராசியான ஓடு சாமி, மகான் கொடுத்த ஓடு ஐயா, தந்துருங்க பிரபு. கடைக்காரர் ஓட்டை சுரண்டிக் கொண்டே இருந்தார். சுரண்ட சுரண்ட அந்த ஓட்டின் மீதிருந்த கரையெல்லாம் உதிர்ந்து மெல்ல மெல்ல மஞ்சள் நிறத்தில் பளீரென்று பிரகாசிக்கத் துவங்கியது தங்கம். பிச்சைக்காரனின் கையில் அந்த தங்க ஓட்டை கொடுத்த கடைக்காரர் வேதனையுடன் சொன்னார், அந்த மகான் கொடுத்த அந்த தங்க ஓட்டை வச்சுக்கிட்டு இந்த ஊரிலேயே பெரிய பணக்காரங்களா இருந்திருக்க வேண்டியவங்க நீங்க, கடைசியில அதை பிச்சை எடுக்க உபயோகிக்கப்படுத்திட்டீங்க என்று சொன்னார். இதே போலத்தான் நாமும் நமக்குள் இருக்கும் ஆழ்மனத்தின் தன்னம்பிக்கையின் மனோசக்தியின் மகத்துவத்தை பார்க்காமலேயே உணராமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கேட்டதற்கு நன்றி. வாழ்க வளமுடன்.